பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்க அனல்மூட்டப்பட ஜபாவிய உங்களோட இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடைய நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ் யூ ஹாவ் அ பிளஸட் டே காலை வேலையில் கலந்து கொள்கிற உங்களை ஆசீர்வதிப்பாராக இந்த காலை ஜபம் யார் யார் கலந்து கொள்கிறீர்களோ கத்தர் உங்களுக்கு இயற்கைக்கு பாற்பட்ட அற்புதங்களை செய்வார் உங்களுக்கு அற்புதங்களை அடையாளங்களை நடப்பிப்பார் வியாதி சுகமாக்குவார் பெலவீனங்களை மாற்றுவார் கட்டுகளை உடைப்பார் மனக்கண்களை திறப்பார் எல்லா தடைகளை உடை தெரிவார் இந்த நாளுக்குண்டான ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து தருவார் சாட்சியை சொல்ல வைப்பார் எல்லோரும் வாய்களை திறந்து முழு இருதயத்தோடு இணைந்து கத்தரை நோக்கி பார்த்து கத்து பாஷையில் ஆவியானவருக்கு நம்மை முழுவதும் விட்டு கொடுத்து செவிப்போம் வருஷத்து ஆவியானவரே நீர் இருந்தால் நாளை வழி நடத்தி எங்களுக்கு ஜெயமாய் மாற்றுகிற கிருவைக்காய் ஸ்தோத்திரம் நான்காவது சிவந்திரன் பிரபுவின் தொடர்பாகத்தான் மனசில் கூறினான் தலைவாகத்தான் அதிகரித்தல் மனக்குரல் குண்டுமார் காத்திருக்கிறான் பிரியாந்தின் சிவந்திரன் கதிரின் கவன் கவன் துருவி ராக்கர் கடவுச்சி கேட்டால் பக்கத்தில் அட்டுக்குட்டியின் ரத்தத்தால் நம்மை கழுவி சுத்திகரிக்கிறார் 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 கிழக்குக்கு மேற்குக்கு எவ்வளவு தூரமோ பாவங்களை புரிக்கிறவர் சொல்கிறார் இரத்தால் கழுவி ரத்தால் மன்னித்து ரத்தத்தால் நம்மை சுத்திகரிக்கிறார் லேபரா சீக்கி நௌரபாக்கா திடோபர் யந்தே கே லேட்டன் மரபேக்கி மேந்தோராக்கோ ரீமனா சேக்கிபேர் யந்து லோபராக்கா

கண்கோடியில் காய்ச்சல் காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் எல்லா வான மண்டலத்தின் பொருளாதாரின் சேனைகளை ஒட்டைக்கிறார் சத்தனுடைய தந்திரங்களை எல்லாம் முறிக்கிறார் சாத்தனுடைய மண்டலத்தை நம்மை குறித்து வீட்டை குறித்து பிள்ளைகளை குறித்து எழுதி வைத்திருக்கிற எல்லா தவறான எழுத்துக்களை ஆட்டுக்குட்டி என்றால் அழிக்கிறார் அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிற ஒரு இன்றைக்கு காண்பீர்கள் அப்பாற்பட்ட வல்லமை வெளிப்படட்டும் வெகு நாட்களாய் இன்றைக்கு காரியம் வெகு நாட்களாய் காத்திருக்கிற காரியத்திற்கு கத்தர் பதிலளிக்கிறதை காணட்டும் வெகு நாட்களாய் தட்டி கொண்டிருக்கிற கதவுக்கு இன்றைக்கு திறக்கப்படுகிற அற்புதம் நடக்கட்டும் வெகு நாட்களை காத்திருக்கிற ஒரு ஜெயம் கத்தரால் வந்தது என்பதை சொல்லக்கூடிய அற்புதம் நடக்கட்டும்

கழுகை போன்ற பலனை கொடுக்கிறார் வாய்களை விரிவாய் திறமகளே வாய்களை விரிவாய் திறமகளே என் கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களை நிரப்புகிறார் ஒரு புதிய அபிஷேகம் ஆனந்த தைலத்தின் அபிஷேகம் ரெட்டிப்பான் அபிஷேகம் அக்கினி அபிஷேகம் யாருக்கு வேண்டும் என் தேவன் இப்பொழுது கட்டவிழ்கிறார் ஒரு தீர்க்கதர்சன் அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் ஜனத்தை குறித்து வீட்டை குறித்த காரியங்கள் பசுத்தாவியான் அவர் உள்ளத்தில் தள்ள தெளிவாய் இந்த நாள் உذكொண்டு அதை கட்டவிளக்கறதिकான கிருபை தருவார் லேபர் யான்ட டெபலோஷியா

Baba Shantu di Bikaba, Lidan Kanama Santu da Balabu Kidaba, Ruhan Kana Sianta Rehele, Melen Haturi Bilagadan Kadabalasia, Ledan Mara Duribik Varaba, Shaduribik Kadurbalaba Shantu daba, Lehene Kailvan of Shantu Lidan Mana, Lubara Kadan Kidi Kadun Mana was Shantu di Bikaba. Rivala Bukka to the Beriantere, Belberian to the Bakka, Shabakaba Raduni Kama, லெஹன்கு சந்துர் பி கதுர பி கவலவா இந்த நாள் ஜெயத்தின் நாள் இந்த நாள் விடுதலையின் நாள் இந்த நாள் எந்த பிசாசும் உங்களை தொட முடியாது எந்த மந்திரமும் உங்களை தொட முடியாது எந்த சூன்யமும் உங்களை தொட முடியாது எந்த சர்ப்பமும் உங்களை தொட முடியாது எந்த வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகள் தொடவே முடியாது

ரதினி கதுனமா சந்தனமா பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் ஒரு அக்கினியை உங்கள் தலைமையில ஒரு அக்கினி அபிஷேகத்தை போடுகிறார் அபிஷேகம் பெறாதவர்கள் இந்த காலவெளியில கலந்து கொள்கிறது நிமித்தம் கர்த்தவங்களை மேல ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைக்கிறார் உங்கள் வீட்டு பிள்ளைகளை அந்நிய பாஷையில் ஜபிக்கிற அனுபவத்தை உங்கள் காதுகள் கேட்க கண்கள் காண அந்த தேவ பயமும் ஜபமும் நம் பிள்ளைகளை பற்றி பிடிக்கட்டும் ரீதோர் கராபா சீரா

பிறியும் ஆவி சமாதானத்தை கெடுக்கராவி குழப்பத்தை உண்டு பண்ணுகிறாவி பணத்தை திருடுகிறாவி பெரவினத்தையும் வியாதியும் கொண்டு வருகிற சத்ருடைய கிரிகளை இப்பொழுதே கத்தர் முறி தெரிகிறா உங்க வீட்டில் சிங்காசனத்திலிருந்து ஒரு நதி ஒரு ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு நதி பாய்கிறதைக் காண்கிறேன் லேகோரவா ஷிடா க ரீதன்மனே ஷன் லு கதன் கிடபல துடபல சியம் கல்குறிக்கும் கிடைக்கும் திருப்பிக் இணைந்து சிக்கன் பிடிபட்ட பிரதர்

ریبالہ صدنی کدن کڑل کڑل براکا ریبا باکا تودبالا دیامتے ردن میں لے کدن کھنا ما شنطورا با ریبالا با شدری

இதன் கரபல துடபிரியந்தரே லோஹன்கரம சாந்துரி பிக்கா துடபவ ரிதன்வனே ஷேகே டெல்பிரியந்தரபல சியந்தரே லேஹன்கோவ சவரா லதுனிகமன்கரவ சாந்துரா ரிதன்கரம சந்தே ரஹன்கரவரியந்தரே லேபோகோ துடபரா சாந்தர்வி லதுனிகதுமரவ சாந்தர ஹல்கா லிகதன் கே டெல்பிரியந்ததவகோ ജയമായി മാർ പ്രയാണങ്ങൾ രണ്ട് തങ്കിയും ഉണ്ട് കുറിച്ച് മിന്നാല പിന്നാലെടുക്ക വാർത്തകളെ ഏരിക്ക உங்களை குறித்து தவறாய் பேசப்படுகிற நாவுகளை சுற்றெறிகிறா உங்களை குறித்து எதிராய் பேசுகிற அம்புகளாவ் டி தெரிகிறா இதழ்கருவி சம்துரி மனுஷனுடைய சூட்சமங்கள் முறிக்கப்படுகிறது துஷ்டம் அணுகுவதில்லை தீங்கு கோங்களை விளக்கிக் காப்பார் பொல்லாப்பூங்களை நேரிடாதபடிக்கி காப்பார் லோரவா சீரகல அ துரிபிரியாண்ட சண்டா விரே கேட்டோ லவன் கனமா சந்தோ ரகதினி பரவாஸ் என் திரு லெபபோ கு ரீமன சதனிகேபிரபல்து

காரியங்களை சாட்சியாய் வைப்பார் உங்களை பெரிய காரியங்களை செய்வார் பொருளாதாரத்தை கட்டி வைத்திருக்கிற கட்டுகளை உட்டை தருகிறார் இந்த காலவெளியில கலந்து கொள்கிறவர்களை உங்களுடைய பினான்ஸை கைவிக்கிற சாத்தனுடைய கைகள் முறிக்கப்படுகிறது உங்கள் பினான்சியலா இருக்கிற பாண்டேஜஸ் வில் பி புரோக்கர் இட் ரைட் நவ் தி லாட் கேன் பிரிங் த பிரேக் த்ரூ இன் பினான்ஸ் ரைட் நவ் வாட் எவர் பாண்டேஜஸ் யூ ஹவ் பின் ஃபேசிங் இன் பினான்ஸ் வே த லாட் டெலிவரி ரைட் நவ் ஐ break that bondage in Jesus mighty name. Lan kaba shida kato Ribala sadani kadunama kabalawa. Ridal barawa santo

உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார்கள் உங்களுக்காக வழக்காடுகிறார்கள் இந்த நாளுக்குண்டான கோர்ட் கேஸ் கேன்சல் ஆகி கத்தர் உங்கள் பட்சமாய் தைக்குள்ளார் மாறுபடியான கிருவை கத்தர் கொடுக்கிறார் இந்த நாளில் வரவேண்டிய காரியங்கள் வருவதாக இந்த நாளில் நீங்கள் போகிற ரெஜிஸ்ட்ரேஷன் காரியம் ஜெயமாய் முடியும் இந்த நாளில் சொந்தமாய் வாங்க வேண்டியது சுதந்திரிக்க கத்த கிருவை பாராட்டுவார் சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது கத்த தமிழ் தூதர்களை அனுப்புகிறார் இந்த நாளில் தேசத்தையும் தமிழகத்தையும் காப்பாராக தமிழகத்துக்குள் தேசத்துக்குள் இருக்கிற எல்லா அசம்பாவிதங்கள் முறிக்கப்படுவதாக இந்த நாள் என்று வருகை இருக்குமால் எங்களை நினைத்தருளும் நீதவனை காத்திருப்பினா சிடா காத்துடபா லேடன் கேடவோ சண்டே லகனா துடபலவா கத்திடபல தியாம் தரகுதி நிமிக்கவா ரீடன் கோ சிகதன் மலவா காத்திரே ரீதன் மனவா சந்துடா கதுரணி கதன் மனா சிகதன் கேட்டே கிடவோ எல்லா சத்துருடைய தந்திரங்கள் முறிக்கப்படுகிறது நீலவா சந்திருப்பிக்கவா நானும் என் வீட்டாரோ என்று கத்தரை சேவிப்போம் என்ற வார்த்தையின்படி முழு குடும்பத்தை ரட்சிக்கிறார் கத்தராக கிறிஸ்து விசுவாசிக்கிற மகனே மகளே நீயும் ஒரு வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கத்த வைக்கிறார் ரட்சிப்பை கட்டளிடுகிறார் அநேக ரட்சிப்புகளை வழி நடத்துகிற தூதனாய் கத்த வைக்கிறார் உங்களை இன்றைக்கு கத்த தூதனாய் வைப்பார் அநேகருக்கு வழிகாட்டுகிற கிறிஸ்துதான் வழி கிறிஸ்துதான் ஜீவன் கிறிஸ்துதான் சத்தியம் என்பதை வெளிப்படுத்தி காட்டபடிக்கு உங்களை தெரிந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன் உங்கள் கரத்தை கொண்டு கத்த பெரிய காரியங்களை செய்வார் வெலவீரன் அல்ல

கிடவலா எல்லா சுத்தங்கள் நீங்கட்டும் எல்லா இருளும் மறையட்டும் உங்களைப்படுத்துகிற ஆவிகள் முறிக்கப்படுகிறது உங்களை கீழே தள்ள நினைக்கிற சத்துரு விண்ணலை போல் விழுகிறது உங்கள் கண்கள் இன்றைக்கு காணப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம் உங்கள் துன்மார்க்கருக்கு நேரிடுகிறது உங்கள் கண்கள் காணும் உங்கள் தைக்குள் அரைக்கி கதிர்பி சதுரவா வெட்கப்பட்ட இடத்தில் உங்கள் தலையை உயர்த்துகிறார்

மகளே அடக்காத விட்டுக்கொடு உங்களை இப்பொழுதே கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறார் ஊழியக்காரன் வந்து கைகளை வைத்த அபிஷேகம் அல்ல பரிசு தாவியானவர் தன்னுடைய கரத்தை நீட்டி தொட்டு உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் பரிசு தாவியை பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை லேட்டுவதபா கத்துடபா அந்த அக்கினி பற்றி பிடித்து ஆலயத்துக்குள் கொண்டு வர வல்லமுள்ளதாக இருக்கிறது லூடன் கனமா சந்தூடி ஒரு சில కే

சாத்தாண்ட தந்திரங்கள் எல்லாம் எவ்ரி திங் மஸ்ட் பி புரோக்கன் எவ்ரி திங் இஸ் புரோக்கன் இட் இஸ் ஜிஸ்டஸ் நேம் லிதோன் குரவா சீடை கே ரொகன் குரவா சந்துரி பிக்க பலவா விதல் பரவா சதுர பக்கா வேனை கே டேகோ லாட் அதன் கடவலா சந்துரி பி ரிதன் கடவலா துருபி கத்துடவா ரிவலா சகதனி கதுனா கதுன்மனை கெடன் கிடவு கத்துடவா லீரவக்க துருபிடவா ஷபலவ கரவலா ரிதன் கிடவலா சந்தோ லன்கனா துரவக்க டீல் ரதுனிமி கதுனா ரிதன் மனைவியை ஷேக் கேட்டேல் குறவா ரிபலா சதுன் கடவுள் ஒடுதுடவா ரிபலா ஹதுனி கதுரபனா ராதன் மனைவி துடபல கத்துடி தெடபெருவே ரே பபோ குரா ரே கரா துடபா காத்திடா மானியா சந்தே டகனே லேன் கொனமா சந்தூரி அந்த லவோ கரவா ரிதன் மனைவி சந்தூரி வில் அதுருவி கதுரவா குரா ரிதல் புற சந்தூர் ஹன் கரவா ரிதன் மனைவி திரம்பரவா சந்துருவி கரகனா திரகனை கேட்டல் குறா ருபலா சகுதிரி கவரவா லல்பரா சீக்கிடவோ கத்துடவோ லகதுனே லோடன் கரவா சந்துரவா ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் ஒரு விசேஷித்த ஆவிய உங்கள் மேல் ஊற்றுகிறார் தனியாக இருக்க விட மாட்டார் உங்களுக்கு துணையாக இருப்பார் தனிமையின் உணர்வுகள் மாறட்டும் உற்சாகத்தின் ஆவினால் கத்தர் உங்களை நிரப்புகிறதை பார்க்கிறேன் லோரன் கரவா சதுரிபிக்கவா லிதன் கிடவே லிதன் மினவா சந்தோ லிதன் கிட বলা শান্তুরি ভিক্ষুবা রিদন্মনাবা সদরবেলা বড় খবরবা রিদাল বড় সেকেদেরী ছাত্র রিদন্মনামা সংখ্যাতুরা রিডেনকেRevel kawa রিদন্মনাবা শান্তুরি ভিক্ষুবা রিవలবা শবক খবরবা রিডেনকে বলা santedahana লঘুদিনী মি কদিনি মি কদন্মনামা শান্তুরা লঘুদিনী মি কদরবিনি সদরমা কততুবা রিদন্মনে মি তেলবেরিয়ন্ত লহনো লেবনেকে তেলবেরিয়ন্ত রহনু মসিয়া ുംടി ഇപ്പോ കത്തർ ഒരു അഭിഷേക ആരാധന നടത്തും പഠിക്കി ഇപ്പോഴത്തെ കത്തർ അത് അഭിഷേകത്തെ കട്ടും വായക വരിവായി ജമിക്കുന്നത് മൊത്തം അത് കട്ടുകൾ ഉള്ള കൈയെ കട്ടി വെച്ച ഫിന

ரவலமா கௌனிமி சமக்கத்துடமா விதன்மனமே சேக்கே கல்கூர் அதன் கரவல் அதுமிக்கவா சிந்தை மண்டலத்துக்குள் ஒரு அபிஷேகத்தை வைக்கிறார் சிந்தை தைக்குள் சகாத சிந்தைகள் அலைமோதுகிற சிந்தைகள் நம்மளை வேதனைப்படுத்துகிற சிந்தைகள் இப்பொழுது செய்ய முடிக்கப்படுகிறது சிந்தை மண்டலத்தில் ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் சிந்தையிலே மேற்கொள்ள முடியாத காரியத்தை மேற்கொள்ளுகிற ஒரு பலன் கொடுக்கிறார் நாவிலே ஒரு அக்கினி இறங்குது உங்கள் கண்களுக்குள் ஒரு அபிஷேகத்தை கட்டளிடுகிறார் சரீரத்தின் விளக்காய் இருக்கிற உங்கள் கண்களை கைவிக்கிற சாத்தானுடைய கைகளை

නවා සිදා කත්තුුටපා, ලේඩපු රක දෙනි කතුරඩා සඳනම ශබාලවා.

ஏமன் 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 காட் பிளஸ் யூ காட் பிளஸ் யூ காட் பிளஸ்யூமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபி நாள் கத்துறவுங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கர்த்தனுடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ்யூ ஹாவ் அ பிளஸட் டே